கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் யோபுடைய சிநேகிதர் யோபு குறித்து யோபு பேசும்போது உள்ள காரியம். யோபுடைய நிலைமை பரிதபிக்கப்பட்ட சொல்ல இருக்கும்போது அவர் பேசுறாரு, இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலே பைபிள் வேதத்துல யோபுடைய கடைசி எண்டை பார்த்தீங்கன்னா அவர் சம்ப இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெறுவார். நம்ம வாழ்க்கையிலுமே இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு அற்பமான காலங்கள் இருக்கலாம். நீங்க ஃபேமிலியா அற்பமா எண்ணப்பட்டிருக்கலாம், வியாதியில இருக்கலாம், வேலை இல்லைன்னு இருக்கலாம், படிப்பு ஏதோ ஒரு காரியத்துல, குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஃபே அப்பா சகோதர சகோதரர்களாலேயோ அப்பா அம்மாலையோ ஏதோ ஒரு இல்லை ஏதோ ஒரு நபராலேயோ அற்பமா என்ன பண்ணலாம். எந்த விஷயத்துல நீங்க அற்பமா பண்ணாலும், எந்த ஒரு காரியத்துல நீங்க அற்பமா இருந்தாலும் கர்த்தரை நீங்க உண்மையா நீங்க அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து உங்களுடைய பாவங்கள் சா எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். அந்த காரியத்துல ஒரு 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 சம்பூர்ணத்தை கர்த்தர் தருவார். இந்த பூமியில க கண்டிப்பா ஒரு சம்பூர்ணத்தை தருவார். இந்த யோபுல யோபு சம்பூர்ணத்தை சுதந்திரித்தார். நம்ம வாழ்க்கையிலையும் இது எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். நம்ம இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, இந்த பூமியில அற்பமான என்று எந்த எண்ணுகிற எல்லா விஷயத்திலையுமே தேவன் ஒரு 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 சம்பூர்ணத்தை தருவார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேகரையும் ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.